மகளிருக்கு மாதம் ரூபாய் 3000 முதல் நீட்டுக்கு மாற்று வரிசை அதிமுக தேர்தல் அறிக்கை முக்கிய அம்சங்கள். மக்களவை தேர்தலுக்கான அதிமுகவின் தேர்தல் அறிக்கையை இன்று வெளியிட்டனர் அக்கட்சி பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி. இதில் மகளிருக்கு மாதம் ரூபாய் 3000, நீட் தேர்வுக்கு பதிலாக மாற்று தேர்வு முறை என்பது போன்ற வாக்குறுதிகள் இடம்பெற்றுள்ளன. தேர்தல் அறிக்கையின் கவனிக்கத்தக்க அம்சங்கள்: ஆளுநர் பதவி நியமன முறையில் மாநிலங்களின் கருத்தை கேட்டு நியமிக்க வேண்டும். உச்ச நீதிமன்ற கிளையை சென்னையில் அமைக்க மத்திய அரசை வலியுறுத்துதல். நாடாளுமன்ற குளிர்கால கூட்டத்தை சென்னையில் நடத்த வலியுறுத்தல். குற்ற வழக்கு சட்டங்களின் பெயர்களை இந்தியில் மாற்றியதை கைவிட வலியுறுத்துதல். சென்னை உயர்நீதிமன்ற வழக்காடு மொழியாக தமிழ் இடம்பெற நடவடிக்கை. மகாத்மா காந்தி ஊரக வேலைவாய்ப்பு உறுதி திட்ட ஊதியம் ரூபாய் 450ஆகவும் வேலை நாட்களை 150 நாட்களாக அதிகரிக்கவும் வலியுறுத்தல். மத்திய அரசின் திட்ட நிதி பகிர்வு விகிதத்தை 75.25% மாற்றி அமைக்கவும், மத்திய மாநில அரசு திட்டங்களுக்கான தொகையை அதிகரிக்கவும், மத்திய அரசு வழங்கும் தமிழ்நாட்டிற்கான ஒதுக்கீட்டை அதிகரிக்கவும், அனைத்து மாநிலங்களுக்கும் சம நிதியோடு திட்டங்கள் கிடைக்கவும் வலியுறுத்துதல். நிறுத்தப்பட்ட ரயில் பயண கட்டண சலுகைகளை மீண்டும் வழங்கிட வலியுறுத்துதல். மேகதாது அணை கட்டும் திட்டத்தை தடுத்து நிறுத்த உரிய நடவடிக்கை. முல்லை பெரியாறு அணை பிரச்சினைக்கு தீர்வு காணப்படும். பாலாற்றின் குறுக்கே தடுப்பணை கட்டுவதை மத்திய அரசின் மூலமாக தடுத்து நிறுத்த வலியுறுத்தல். காவிரி குண்டாறு வைகை இணைப்பு திட்டத்தை நிறைவேற்றிட நடவடிக்கை. கோதாவரி காவிரி இணைப்பு திட்டத்தை நிறைவேற்றிட மத்திய அரசை வலியுறுத்தி அதற்கு தேவையான நடவடிக்கைகளை விரைந்து மேற்கொள்ள வலியுறுத்துதல். நடந்தாய் வாழி காவிரி திட்டத்தை செயல்படுத்த நடவடிக்கை. டெல்டா கால்வாய்களில் கான்கிரீட் திட்டம் செயல்படுத்த வலியுறுத்தல். பாண்டியாறு புன்னம்புழா திட்டங்களை விரைந்து செயல்படுத்திட உரிய நடவடிக்கை. சிறுவாணி அணையை தூர்வாரி சீரமைக்கும் திட்டம். மருத்துவ படிப்புக்கான நீட் தேர்வுக்கு மாற்று தேர்வு முறை. நீட்டுக்கு மாற்றாக +2 தேர்வு மதிப்பெண்களை அடிப்படையாக கொண்டு மாணவர் சேர்க்கை முறை. மழைநீர் சேகரிப்பு திட்டத்தை தேசிய அளவில் ஓர் இயக்கமாக செயல்படுத்த நடவடிக்கை. குடிமராமத்து திட்டத்தை தேசிய திட்டமாக நாடு முழுவதும் செயல்படுத்த வலியுறுத்தல். உச்சநீதிமன்றத்தில் கச்சா தீவை மீட்க தொடரப்பட்ட நிலுவையில் உள்ள வழக்கை விரைவுபடுத்த வலியுறுத்தல். தமிழ்நாட்டை சேர்ந்த கடற்படை வீரர்கள் உள்ளடங்கிய கடற்படை பாதுகாப்பை வலுப்படுத்த மத்திய அரசை வலியுறுத்துதல். இதர பிற்பட்ட வகுப்பினரில் மேல்நிலையினர் எனப்படும் கிரிமிலேயர் வருமான வரம்பை உயர்த்த வலியுறுத்தல். உயிர்காக்கும் மருந்துகளின் விலைகளை குறைக்க நடவடிக்கை. நெடுஞ்சாலைகளில் இருசக்கர வாகனங்களுக்கென்று தனி பாதை அமைக்க வலியுறுத்தல். மருத்துவ பணியாளர்களுக்கு தனி வாரியம் அமைக்க முயற்சி.
சாயப்பட்டறை கழிவுநீர் பிரச்சினைக்கு நிரந்தர தீர்வு காண ஹைடெக் சுத்திகரிப்பு நிலையங்களை நடைமுறைப்படுத்த நடவடிக்கை. வக்பு வாரியம் பாதுகாக்கப்படும். இஸ்லாமிய சமுதாயத்தின் நியாயமான கோரிக்கையின் பக்கம் அரணாக நிற்கும். வெளிநாடு வாழ் தமிழர்களின் நலன் காத்திட நலவாரியம். வெளிநாட்டிற்கு வேலைக்கு சென்று ஆபத்தான சூழலில் உள்ள தமிழர்களை மீட்க நடவடிக்கை எடுக்க மத்திய அரசை வலியுறுத்துவோம். பழங்குடியினருக்கு சாலை வசதி, ஏகலைவா பள்ளி வசதி செய்து தர நடவடிக்கை. சிறு குறு நடுத்தர தொழில் மேம்பாடு பெற மின்சார மானியம், கடன் வசதி, நிலுவை கடன் தவணைக்கு கால அவகாசம், வரி குறைப்பு நடவடிக்கை. விவசாயத்தை உயிர் நாடியாக காக்கும் வகையில் தென்னை மற்றும் பனை விவசாயிகளின் கோரிக்கைகளை நிறைவேற்றுதல். விவசாய பொருட்களுக்கான குறைந்தபட்ச ஆதரவு விலை, விதை உற்பத்தி மானியம், விவசாயிகளுக்கு மத்திய அரசு வழங்கும் மானிய தொகை ரூபாய் 6000 ரூபாய் 12,000 உயர்த்தி வழங்க நடவடிக்கை உள்ளிட்டவை. நிபந்தனையின்றி மாநில அரசுகள் கடன்கள் பெற மத்திய அரசின் உத்தரவாதம் கிடைக்க வலியுறுத்துதல். இலங்கை தமிழர்களுக்கு இரட்டை குடியுரிமை வழங்க நடவடிக்கை. பெட்ரோல் டீசல் விலை நிர்ணயத்தை மத்திய அரசே மேற்கொண்டு பெட்ரோல் மற்றும் டீசல் விலைகளை குறைக்க வலியுறுத்தல். ஆண்டுக்கு 6 எரிவாயு உருளைகளை விலையில்லாமல் அளிக்க வலியுறுத்தல். போதைப் பொருள் கடத்திய திமுக நிர்வாகிகள் மீது சட்டப்பூர்வமாக கடும் நடவடிக்கை. நெகிழி பொருட்களுக்கான நிரந்தர தடை. சீமை கருவேல மரங்களை அகற்றும் திட்டம். மத்திய மாநில அரசுகளுக்கு இடையேயான நிதி பகிர்வு சமநிலையில் இருக்கவும் 2026க்கு பிறகு பொருட்கள் மற்றும் சேவை வரியோடு செஸ் வரியை இணைக்கவும் வலியுறுத்தல். விவசாயிகளுக்கான ஓய்வூதிய திட்டம், தடையில்லா மும்முனை மின்சாரம், கூட்டாட்சி மொழிகளுக்கு உரிய அங்கீகாரம், மாநிலங்களுக்கு இடையேயான தேசிய வளர்ச்சி ஆணையத்தை செயல்படுத்துதல், தமிழகத்தில் பாதுகாப்பு தளவாட உற்பத்தி மையம், நெடுஞ்சாலை சுங்கச்சாவடிகளை அகற்றுதல், மதுரை எய்ம்ஸ் மருத்துவமனையை உடனடியாக செயல்பாட்டுக்கு கொண்டு வரவும் கோயம்புத்தூரில் எய்ம்ஸ் மருத்துவமனை அமைக்கவும் நடவடிக்கை. தமிழகத்தில் புதிய நகரங்களில் மெட்ரோ திட்டங்கள் விரிவாக்கம். மகளிர் உரிமை தொகை ஒவ்வொரு ஏழை குடும்ப தலைவிக்கும் மாதந்தோறும் ரூபாய் 3000, இலவச வீட்டு மனை மற்றும் வீடு கட்டும் திட்டம், கிராம பொருளாதாரம் மேம்பாட்டு திட்டம், கிராமப்புற இளைஞர்களுக்கு சர்வதேச அளவிலான விளையாட்டு பயிற்சி மையம், இளைஞர்களுக்கு வேலைக்கு உத்தரவாதம், திறமைக்கும் தகுதிக்கும் ஏற்ற வேலை, வேலைக்கு ஏற்ற ஊதியம் அனைவருக்கும் கிடைக்க நடவடிக்கை. மீனவர்கள் எளிதாக கடன் பெற மீனவர்களுக்கென்று பிரத்யேக வங்கிகள், மீனவர்களுக்கு பிரத்யேகமாக இலவச வீடுகள் கட்டித்தர நடவடிக்கை. பழனி கொடைக்கானல் ரோப்கார் அமைத்தல், கும்பகோணத்தை ஆன்மீக சுற்றுலா மையமாக மேம்படுத்துதல், மாற்றுத்திறனாளிகளின் வாழ்வாதார உதவித்தொகையாக மாதந்தோறும் ரூபாய் 5000 வழங்குவதற்கு நடவடிக்கை. சிறுபான்மையின மாணவர்களின் கல்வி உதவித்தொகை மற்றும் மத்திய அரசால் முழுமையாக வழங்கவும் அப்பெற்றோரின் ஆண்டு உச்சவரம்பு ரூபாய் 5 லட்சமாக உயர்த்தவும் வலியுறுத்துதல். மூன்றாம் பாலினத்தவரின் வாழ்வாதாரத்திற்கு உறுதியளித்தல், உதவித்தொகை உயர்த்தி வழங்க நடவடிக்கை. ரயில் சேவை கூடுதல் வழித்தடத்தில் அமைத்திட நடவடிக்கை எடுப்போம் போன்ற வாக்குறுதிகள் இடம்பெற்றுள்ளன.